சிவ புராணம் பரமேசுவரனின் பெருமைகளை விளக்கும் பழமையான நூல். சிவ புராணம் என்பது இந்து மதத்தில் சிவபெருமானின் வாழ்க்கை வரலாறு, அவருடைய திருவிளையாடல்கள் மற்றும் அவருடைய பக்தர்களின் கதைகளை விவரிக்கும் ஒரு புராண நூலாகும். இது பக்தி இலக்கியத்தின் மிக முக்கியமான படைப்புகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. சிவபுராணத்தின் முக்கிய அம்சங்கள். சிவபெருமானின் பல்வேறு திருக்கோலங்கள். சிவபெருமான் பல்வேறு திருக்கோலங்களில் எழுந்தருளியிருப்பதை விவரிக்கிறது. சிவபெருமானின் திருவிளையாடல்கள். சிவபெருமான் செய்த அற்புதமான திருவிளையாடல்களை விவரிக்கிறது. சிவபெருமானின் பக்தர்கள். சிவபெருமானின் பக்தர்களான மார்க்கண்டேயர், பரதவர், திருமூலர் போன்றோரின் கதைகளை விவரிக்கிறது. சிவபெருமானின் கோபம் மற்றும் கருணை. சிவபெருமானின் கோபம் மற்றும் கருணை ஆகிய இரண்டையும் சமமாக விவரிக்கிறது. சிவபுராணத்தின் முக்கியத்துவம். பக்தி இலக்கியம். சிவபுராணம் பக்தி இலக்கியத்தின் மிக முக்கியமான படைப்புகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. தத்துவம். இது ஆன்மீகம் மற்றும் தத்துவம் சார்ந்த பல ஆழமான கருத்துக்களை உள்ளடக்கியது. சமூக வாழ்க்கை. இது சமூக வாழ்க்கையில் நல்லொழுக்கங்கள் மற்றும் நீதியை போதிக்கிறது. கலை மற்றும் இலக்கியம். சிவபுராணம் கலை மற்றும் இலக்கியத்துக்கு பல பங்களிப்புகளை செய்துள்ளது. சிவபுராணத்தை ஏன் படிக்க வேண்டும்? ஆன்மீக அறிவு. சிவபுராணத்தை படிப்பதன் மூலம் சிவபெருமான் பற்றிய ஆழமான அறிவை பெறலாம். மன அமைதி. சிவபுராணத்தை படிப்பதன் மூலம் மன அமைதியையும் வாழ்க்கை குறித்த புதிய பார்வையையும் பெறலாம். தன்னம்பிக்கை. சிவபெருமானின் வாழ்க்கை வரலாறு மற்றும் திருவிளையாடல்கள் நம்முடைய தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். சிவ புராணம் பற்றி மேலும் தெரிந்து கொள்ள விரும்பினால், நீங்கள் ஒரு சிவாலயத்துக்குச் சென்று அங்கிருக்கும் பூசாரியை அணுகலாம் அல்லது ஒரு சைவ சமய ஆசிரியரை தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு சிவ புராணம் பற்றி வேறு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் தயங்காமல் கேளுங்கள். கீவேர்ட்ஸ்: சிவ புராணம், சிவபெருமான், பக்தி இலக்கியம், திருவிளையாடல், ஆன்மீகம். நாட்: இந்த விளக்கம் மிகவும் சுருக்கமானது. நீங்கள் மேலும் விரிவான தகவல்களை தேடுகிறீர்கள் என்றால், சிவ புராணம் தொடர்பான புத்தகங்கள் அல்லது ஆன்மீக நூல்களை பார்க்கலாம்.
Would you like to know more about a specific part of the Shiva Purana?